நீங்க தமிழர்கிட்ட போய் பேசி பாருங்களேன், உடனே Tamil is the oldest language, நம்ம ஆளுங்க இப்படிதாங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த அத்தனை அத்தனை இளைஞர்களும் சிரிக்கிறாங்க. அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ரொம்ப நையாண்டி பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
நான் ரொம்ப சீரியஸா உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன். அவரு கொஞ்சம் நர்வஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு கண்டென்ட்
ஒரு ஒரு இனத்தோட வரலாறு வந்து ஒரு காமெடி கன்டென்ட்டா கொண்டு வராங்க.
உனக்கு. அவரே தமிழர் இல்லையே,
அவர் திராவிடர் இல்லையா?
அவரே தமிழர் இல்ல. அதாவது வேணாம். நான் வந்து இந்த சித்தாந்தம் தான் சரி, இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் தான் சரி நான் புரிஞ்சு வர்றதுக்கு இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு.
அதான் அவங்க எல்லாம் சரி, நம்ம மட்டும் தப்பா இருக்கிறோங்கிற மாரி.
நம்ம தப்பா இருக்கா? ஆமா. அப்போ அந்த காலம் போயிடுச்சு. இப்ப அவங்க உணர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்ன்றது நமக்கு தெரியல. இப்போ நம்மளுடைய தமிழர் கல்வெட்டே வந்து மைசூர்ல இருக்கு,
மாநிலம் கடத்தப்பட்டாச்சு.
மாநிலம் கடத்து. அப்போ ஏதோ ஒரு விதத்துல வந்து நம்ம ஒரு த்ரெட்டாவே தான் இருக்கோம்.
சொல்லப்போனா போராடுவதற்கு அனுமதி கிடையாது.
அரசாங்கமா
இன்னைக்கு கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள்
அதுதான் சொல்ல வரேன், அததான் நான் சொல்ல வரேன். அதாவது போராடாம வச்சிருக்கிறது தான் வந்து ஒரு அரசினுடைய கடமை. ஆனா இன்னைக்கு நமக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னா, ஒரு போராட்டத்தை முடக்குறதுக்கு வந்து ஒரு ஹாலிடே, அவருடைய விடுமுறையை குறைச்சிட்டு வந்திருக்கிறாராம்.
அந்த கர்நாடகா விசிகாவா அங்க போராடும், தமிழ்நாட்டுல தமிழ்நாடு விசிகா போராடுங்கிற.
இவர்கள் கிட்ட உண்மைத்தன்மை கிடையாது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மோட நேர்காணல் கொடுப்பதற்கு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய அக்கா iniyaval_rajini நம்மோடு இணைந்திருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
தமிழர்கள் பெருந்தன்மையா இருந்ததுனாலதான் நம்ம நிறைய விடயத்துல இன்னைக்கு இழந்து இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலத்துல தமிழர்கள் பெருந்தன்மையா இருக்கணுமா? நிலம் சார்ந்து, இனம் சார்ந்து, அரசியல் சார்ந்து பெருந்தன்மை வேணுமா வேணாமா? உங்களோட பார்வையில நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன?
நம் மக்களுக்கு நம்முடைய இனத்தவரோட பெருந்தன்மையா இருக்க வேண்டி இருக்கும். ஆனா மத்தவங்களுக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பாத்தீங்க அப்படின்னா மத்தவங்களோட பெருந்தன்மையா இருக்கும். ஆனா நம்முடைய மக்கள் கிட்ட நம்ம அந்த பெருந்தன்மையை காட்டுறது கிடையாது.
நம்மளுடைய மக்கள்னா நம்ம இனத்துக்குள்ள, தமிழர்களுக்குள்ளேயே நிறைய முரண்பாடு இருக்கு.
நம்ம இனத்துக்குள்ள தமிழர், ஆமா, தமிழர்களுக்குள்ளார நம்ம அந்த பெருந்தன்மையை இன்னும் நிறைய வளர்க்கணும். இன்னும் இல்ல, நிறைய வளர்க்கணும். அது வந்து ஆக்சுவலி ஒரு சீர்கேடான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கோம் நம்ம. நமக்குள்ளார நிறைய வன்மங்களும் குரோதங்களும் சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு பகை வெளியில இருந்து வரல, உள்ள இருந்துதான் அப்படின்ட்டு. அதே மாதிரி தமிழினம் வீழ்ந்தது, ஆமா, தமிழினம் வீழ்ந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணமா எதை எப்பவுமே எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா துரோகம் தான்.
பக்கத்திலேயே தான் இருக்கு.
அப்போ இங்க வீரத்துக்கோ அறத்துக்கோ பஞ்சம் கிடையாது.
இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்குள்ளாரே நம்ம ஒரு துரோக மனப்பான்மையோட வாழ்றதுதான். நீ பெருசா, நான் பெருசா, உன்னை நான் வளர்த்து விட மாட்டேன், என்ன நீ வளர்த்து, அதாவது என்ன சொல்றது, we are like that. அப்ப அந்த பெருந்தன்மை வந்து நம்ம இனத்துக்குள்ளார வளர்க்கணும். வெளியில அது அவசியம் கிடையாது. வெளியில வந்து அவங்க வரட்டுமே, இருக்கட்டுமே, அவங்க அவங்க தொழில் செய்யறாங்கன்னா செஞ்சுட்டு போகட்டுமே, அந்த மாதிரி பெருந்தன்மை. இப்போ வந்து இப்போ இன்னைக்கு காலையில ஒருத்தரை சந்திக்கும் போது அவர் சொல்றாரு, நம்ம பொருள் வந்து நிறைய நேரம் வந்து வாங்குறோம், தமிழர் கடையா தேடி வாங்குறோம். ஆனா அந்த தமிழர் எங்க வாங்கியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு மார்வாடி கிட்டதான் வாங்கியிருப்பாரு.
எங்க ஊர்லயே அந்த பிரச்சனை நடக்குது. சின்ன கிராமமா இருந்தாலும், அங்க வந்து வேறு மொழிக்காரவங்க வச்சிருக்கக்கூடிய கடையில போய் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா, அவர்கள் வந்து விலை குறைவா குடுக்குறாங்க. ஒரு கமிஷன் குடுக்குறாங்க. அப்படின்னு சொல்லி அவங்களே அடையாளப்படுத்துறாங்க. அது தொடர்ச்சியா நடந்துகிட்டு வருது சின்ன சின்ன கிராமங்கள்ல.
நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா, அவர்கள் வந்து ஒரு தொழிலுக்கு உதவியா நான் கொடுக்குறேன், உங்களுக்கு முன் பணம் இல்லாம நான் பொருள் கொடுக்குறேன்னு சொல்லி வர்றவங்க ஒரு நேரத்துல ஒரு கட்டத்துல வந்து நம்மளுடைய தொழிலை அவர்களுடையதா ஆக்கிடுவாங்க. இது நீங்க கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல.
ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும் நம்ம. நீங்க சென்னையில வசிக்கிறீங்க.
ஆமா.
உங்களுக்கு நெறைய தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, சென்னை முழுக்க வந்து நம்முடையது கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க நம்முடைய கிடையாது. அது டோட்டலா வந்து அது வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து முடிச்சிட்டோம்.
ஆனா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழர்களோட கையில தான் இருக்குது சென்னை அப்படின்னு சொல்றாரு. தலைநகரம் தமிழர்களுடைய தலைநகரம் அப்படிங்கிறாரு.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
அவரே தமிழர் இல்லையே.
அவர் திராவிடருங்க.
அவரே தமிழர் இல்ல. அதாவது வேணாம், இந்த திராவிடம்ங்கிறதே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அருவருக்க ஆரம்பிச்சிடும்.
இல்ல அடுத்து வருவோம்.
ஆக்சுவலா அண்ணா நகர்ல பாத்தீங்க, அண்ணா நகருங்கிறது வந்து ஹார்ட் ஆஃப் the city. கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, ஹார்ட். அந்த இடத்துல வந்து வடக்கர்கள் சேர்ந்து தமிழர்களை அடிக்கிறாங்க அப்படின்னா எங்களால இன்னுமே ஜீர்ணிக்கவே முடியல.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
ஜீர்ணிக்கவே முடியல.
அந்த உணவகத்தில்.
ஆமா, 2 நாள்.
ஆமா,
அதுல ஒருத்தர் வந்து கான்ஸ்டபிள், ஒருத்தர் வந்து காவல்துறையை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
நமக்கு வந்து இது அது என்ன சொல்றது, ஆனா இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம், எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். என்னைக்கு இருந்தாலும் வந்து நம்ம அடி வாங்குற இடத்துல போயிருவோம், நம்ம வந்து என்ன சொல்றது, பிரச்சனைக்குரிய இடத்துல போயிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் நம்ம. ஆனா காது கொடுத்து கேட்கறதுக்கு வந்து நிறைய பேர் கிடையாது. அதான் சொல்றது, அவங்களுக்கு பெருந்தன்மையா இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, ஒரு பானிபூரி வாங்கணும் அப்படின்னா கூட ஹிந்தியில பேசுவோம், நம்ம பேசுவோம். நான் பேச மாட்டேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் எப்பவுமே ஒரு பிடிவாதமா இருப்பேன். நான் எனக்கு நோன்னா நோ, அவ்வளவுதான். அது எனக்கு போய்
ஒண்ணு தமிழ் பேசுவீங்க, இல்ல ஆங்கிலம். ஹிந்திங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல.
ஆமா, இடம் கிடையாது.
ஈவன் கடைக்கோ இல்ல வந்து ஒரு ஹோட்டலுக்கு போனா கூட ஹிந்தியில வந்து பேசினாங்க அப்படின்னா, நீ எங்க வந்து வேலை செய்யற?
நல்ல பழக்கம்.
தமிழ்நாட்டுல இருந்து வேலை செய்யற, தமிழ்ல பேசு அப்படின்னு. ஃபோன் கால்ஸ் வரும் சில சமயம். ரொம்ப வேகமா ஹிந்தியில பேசுவாங்க. நான் ரொம்ப வேகமா தமிழ்ல பேசுவேன். அவங்க வந்து இல்ல we don't understand அப்படின்வாங்க. இது இங்கிலீஷ் தெரியுதுல்ல, குறைஞ்சபட்சம் இங்கிலீஷ்லயாவது பேசணும்ல, அது என்ன ஹிந்தி வந்து பேசுறது அப்படி. ஆனா அது என்ன தெரியல, அது ஹிந்தி வந்து நமக்கு நம்ம டிஎன்ஏக்கே செட் ஆக மாட்டேங்குது.
அத பார்த்தாவே நமக்கு ஒரு விதமான கோபம் வந்துடுது.
கோபம், பயங்கர கோபம் வரும் எனக்கு. ஐயோ! எனக்கு அந்த என்ன சொல்றது, அந்த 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 ஏரியாவே வந்து டேஞ்சரஸ் ஏரியா. சொல்லுங்க.
இப்ப நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இப்போ இவர்கள் இவ்வளவு தூரம் நம்ம இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க. நம்மளோட இடத்துல நம்மளுடைய மக்களையே வந்து வன்முறையெல்லாம் ஈடுபடுறாங்க. இதற்கு தமிழர்கள் காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம நம்ம மத்தவங்கள்ட்ட கொடுத்த அதிகாரம் காரணம்னு நினைக்கிறீங்களா?
நம்ம நம்ம தான் காரணம்.
நம்ம தான் காரணம்.
நம்ம தான் காரணம். முழுக்க முழுக்க நம்ம தான் காரணம். அதே மாதிரி அதிகாரம் மத்தவங்க கிட்ட குடுத்ததும் காரணம். அதாவது தமிழர்கள் வந்து மெய்ஞான அறிவுல சிறப்பா இருந்தவங்க. நம்மளுடைய ஒவ்வொரு என்ன சொல்றது, நம்மளுடைய புத்தகங்கள், இலக்கிய புத்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு விஷயத்தையுமே ரொம்ப அழகா வந்து தீர்வு கொடுத்திருப்பாங்க. இதை இப்படித்தான் அணுகணும், இதை இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். நம்மளுடைய மருத்துவமும் வந்து ரொம்ப சிறப்பா இருந்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் வந்து ரொம்ப அற்புதமா இருந்திருக்கு. இப்ப இப்படி இருந்ததை வந்து எதுக்காக மாத்தினாங்க, எப்படி மாத்தினாங்க, எப்படி மாற முடிஞ்சதுங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இன்னுமே நான் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன். எப்படி இவ்வளவு மூத்த அறிவுள்ளவர்கள், இவ்வளோ நம்ம கிட்ட எல்லாமே இருக்கும்போது நம்ம மத்தது நமக்கு அட்ராக்டிவா தெரியாதுல்ல.
ஆமா.
எப்படி வந்து அந்த ஆரியர்களுடைய அந்த கதையெல்லாம் இவங்க எடுத்துக்கிட்டாங்க, அதே மாதிரி திராவிட அரசியல் சொல்லும் போது எப்படி அதை உள்வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எனக்கு ரொம்பவே வரும். I don't understand, சீரியஸாவே சொல்றேன். ஆனா இன்னைக்கு உள்ள நம்மளுடைய மக்களுடைய மனநிலையை பார்க்கும்போது ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம நமக்குள்ளாரே ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறுப்புணர்வோட நம்ம பழகிட்டு இருக்கோம் நமக்குள்ளார. அப்ப அந்த வெறுப்புணர்வை வந்து காட்டுறதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, இன்னொருத்த எதிரியோட கை கோர்க்கும். அப்படிதான் அன்னைக்கும் ஆயிருக்குமோ அப்படிங்கிறது நமக்கு தாட். ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்குள்ள சூழல்ல நம்ம வந்து அந்த அந்த என்ன சொல் மெய்ஞான அறிவை வந்து நம்ம திருப்பி நமக்குள்ளார கொண்டு வரணும். அந்த இடத்துல வந்து பறந்து இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு அறிவார்ந்த ஒரு சித்தாந்தம் தான். அந்த அந்த சித்தாந்தம் கருத்தியல் வந்து தமிழ் தேசியம்ங்கிறது நமக்கு புரியும் போதுதான் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம வந்து நிக்கிறோம். இதை மீட்டெடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பிறழ்வு, நம்மளுடைய சிந்தனைகள் வந்து முற்றிலுமாக ஆமா.
நீண்ட கால பயணமா மாறி
சிந்தனை வந்து முற்றிலுமா பிறழ்வு ஏற்பட்டிருக்கு. இப்போ ஒரு சின்ன டிஃபிகல்டி சொல்றேன் பாருங்க. இப்ப நான் வந்து இந்த சித்தாந்தம் தான் சரி, இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் தான் சரி, நான் புரிஞ்சு வர்றதுக்கு இத்தனை வருடங்கள் ஆயிருச்சு. அப்போ ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன்னு தானே நினைக்கிறோம். ஆனா உண்மையில என்ன நடக்குது அப்படின்னா, என்ன நான் பெற்ற பிள்ளைகளும் சரி, என் சுற்றி இருக்க உறவுகள், நான் என்னுடைய நண்பர் உறவுகள், இவங்க எல்லாருமே வந்து அந்த என்ன சொல்றது, இந்த மாற்றத்தை விரும்பாத ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க.
ஆமா. நம்மள வந்து வித்தியாசமா இருக்கிறாங்க. அதான் அவங்க எல்லாம் சரி, நம்ம மட்டும் தப்பா இருக்கிறோங்கிற மாரி.
ஆ. நம்ம தப்பா இருக்கா? ஆமா. அப்போ அந்த காலம் போயிடுச்சு. இப்ப அவங்க உணர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்ன்றது நமக்கு தெரியல.
இதுக்கு முக்கியமான காரணம் என்ன நம்மளோட வரலாற மறந்தது தானே.
இது
ஹிட்லர் சொல்ற மாரி என்னோட வரலாற்றை படித்த பிறகு எனக்கு எப்படி உறக்கம் வரும்னு சொல்றாரு.
ஆமா.
அது மாரி நம்ம நம்மளோட வரலாற மறந்துட்டோமா இல்லையா? அதனால தானே இவ்வளவு பெரிய பின்னடைவு.
ஆமா. இல்ல, முழுக்க முழுக்க நம்மளுடைய வரலாறு மறந்துட்டோம்.
வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னன்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவர் கூட சொல்லியிருந்தாங்க, கடந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியில வந்து 5000 ஆண்டு கால தமிழர்களுடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு.
ஆமா, ஆமா. அவர் ரொம்ப வருத்தப்படுவார் ஆக்சுவலா. நிறைய சுவடுகள், ஓலைச்சுவடிகள்ல இருந்து நம்மளுடைய செப்பேடுகள்ல, செப்பேடுகள் கூட கிடையாது, கல்வெட்டுக்கள் தான் சொல்வாரு.
கல்வெட்டுகள்.
கல்வெட்டுக்கள் ஏகப்பட்டது வந்து இப்போ நம்மளுடைய தமிழர் கல்வெட்டே வந்து மைசூர்ல இருக்கு.
மாநிலம் கடத்தப்பட்டாச்சு.
மாநிலம் கடத்து. அப்போ ஏதோ ஒரு விதத்துல வந்து நம்ம ஒரு த்ரெட்டாவே தான் இருக்கோம். ஒரு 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 ஷோ போயிருந்தேன் நான் ஆக்சுவலா. அந்த என்னது stand up comedy show. Okay.
சரி மேம்.
அந்த அந்த ஸ்டாண்ட் அப் காமெடி ஷோல ஒருத்தர் வந்து கிண்டலா பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு, அவர் வந்து நம்ம அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ரொம்ப நையாண்டி பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
நான் ரொம்ப சீரியஸா உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன். அவரு கொஞ்சம் நர்வஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். நமக்கு கடுப்பாயிருச்சு. அதாவது அடிப்படை ஸ்டாண்ட் அப் காமெடி வந்து இன்னைக்கு ஒரு பெரிய தொழில்.
ஆ.
அது உண்மையிலேயே நல்ல ஒரு வளரக்கூடிய ஒரு அந்த இடத்துல தமிழர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் சொல்றாரு, அது என்னமோ தெரியலங்க, அந்த நாங்க தான் மூத்த குடின்றதுல அவ்வளவு ஒரு பெருமை. Tamil is the oldest language தெரியுமா? நீங்க தமிழர்கிட்ட போய் பேசி பாருங்களேன், உடனே Tamil is the oldest language, நம்ம ஆளுங்க இப்படிதாங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த அத்தனை அத்தனை இளைஞர்களும் சிரிக்கிறாங்க. அப்ப என்ன கடத்தப்படுது? உனக்கு ஒரு காமெடி கண்டென்ட் எதுவா இருக்கு பாருங்க, நகைப்புக்குரிய ஒரு கண்டென்ட்
ஒரு ஒரு இனத்தோட வரலாறு வந்து ஒரு காமெடி கன்டென்ட்டா கொண்டு வராங்க.
உனக்கு கொண்டு வராங்க. தமிழே நம்ம வந்து
இத எவ்வளவு பேர் சேர்ந்து எதிர்த்திருக்கணும். இதோட எதிர்ப்பு எவ்வளவு தீவிரமா இருந்திருக்கணும்.
தமிழுன்னு வந்து சொல்றத வந்து என்ன சொல்றது, அவ்வளவு இழிவு அதே எந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு, தமிழ் நிலத்துல உட்கார்ந்துக்கிட்டு, அதுவும் யார் பண்றது, ஒரு தமிழன் பண்றான்.
தமிழன் பண்றது.
என்னவா பெருந்தன்மையா?
பெருந்தன்மை.
என்கிட்ட தப்பு இருந்ததுன்னா நான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன்.
2 நாளுக்கு முன்னாடி பாரதிதாசனோட பிறந்தநாள் வந்துச்சு. தமிழக முதல்வர் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டிருந்தாங்க. அதுல கடைசி 2 வார்த்தை என்னன்னா, திராவிட இனமானமும், தமிழ் உணர்வும் ஊட்டிய பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு. இதுல தமிழ் உணர்வுங்கிறதையே குறைச்சு மதிப்பிட்டுட்டு, திராவிட இனமானம்ங்கிறத தூக்கி பேசுறதா தான் அவரு அதுல முன்மொழிந்திருக்கிறாரு.
அது அது அழியக்கூடிய இடத்துல இருக்குல்ல. திராவிடம்ங்கிறது வந்து அழியக்கூடிய இடத்துல இருக்கு. அப்போ எந்தெந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த உச்சரிச்சுட்டே தான் இருப்பாங்க. பண்ணிட்டு போகட்டும், அணையட்டும். அணையும் வரை ஏதோ இன்னைக்கு போராட்டத்தை கூட நிறுத்தி விட்டுட்டாங்க பாருங்க. அதாவது ஒரு அடிப்படையில வந்து போராடுவது என்பது நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய வேலையா இருக்கக்கூடாது. நம்ம நம்ம குழந்தை வந்து நமக்கு சோறு போடுன்னு போராடுச்சுன்னா, என்னை படிக்க வையின்னு போராடுச்சுன்னா, என்ன நான் வந்து தூங்குற நேரத்துல தூங்கணும், விளையாடுற நேரத்துல விளையாடணும் அப்படின்னு போராடுச்சு அப்படின்னா, எனக்கான இடம், நான் தூங்குறதுக்கு எனக்கு இடம் வேணும், நான் விளையாடுறதுக்கு இடம் வேணும், நான் அப்படின்னு போராடுச்சுன்னா, நம்ம நல்ல தாய் தகப்பனா?
கிடையாது.
இல்ல இல்லையா? கிடையாது. அதே தானே அரசாங்கமும்.
ஆமா. மக்கள போராட விட்டுட்டு இன்னைக்கு வேடிக்கை பார்க்கிறாங்க.
முதல்ல வந்து
சொல்லப்போனா போராடுவதற்கு அனுமதி கிடையாது.
அரசாங்கமா
இன்னைக்கு கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க.
இல்ல, அததான் சொல்ல வரேன். அததான் நான் சொல்ல வரேன். அதாவது போராடாம வச்சிருக்கிறது தான் வந்து ஒரு அரசினுடைய கடமை. ஆனா இன்னைக்கு நமக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஒரு கூட்டம் எங்களுக்கு பிடிக்கல, அப்ப நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்பு குரலை நாங்க கொடுப்போம் அப்படின்னா அதை அடக்குறாங்க பாருங்க. அதுக்கு கூட நான் பெர்மிஷன் வாங்கணும், நான் அழுறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், நான் உத்தரவு வாங்கணும், என்னுடைய குரலை இது ஜனநாயகம் சொல்றாங்க.
ஆமா.
நான் வந்து எனக்கு நான் போராடுறதுக்கு எனக்கு வந்து அனுமதி கூடன்னு சொல்றது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
உண்ம.
எனக்கு வலிக்குதுன்னு தானே நான் போராடணும்னு சொல்றேன்.
மக்களாட்சி.
எனக்கு வலிக்குது, எனக்கு
மன்னராட்சி காலத்துல கூட கண்ணகி போய் பாண்டிய மன்னன எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாங்க. ஆனா மக்களாட்சி காலத்துல மக்களால கேள்வி கேட்க முடியலங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம்.
இல்ல, இது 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 ஒரு லாஜிக்கலா யோசிச்சு பாருங்க. நான் அதுதான் சொல்வேன், லாஜிக்கலா பல விஷயங்கள் நம்ம யோசிச்சோம்னாலே எவ்வளவு முட்டாள்தனமா நம்மளுடைய அரசாங்கம் இருக்கு, எவ்வளவு முட்டாள்தனமா நம்மளுடைய ரூல்ஸ் இருக்குங்கிறத நம்ம உடனே தேசப்பற்றுன்றுவாங்க. நீங்க இதெல்லாம் வந்து எதிர்த்து பேசினா உங்களுக்கு தேசப்பற்று கிடையாது, you are anti இந்தியன்ன்றவாங்க. It's not about being anti Indian.
இந்தியாவே இல்லன்னு தானே சொல்றோம்.
நான் என்ன சொல்றேன், நம்மளுடைய சட்டங்கள் வந்து is anti human, anti human. எனக்கு பிடிக்கல அப்படின்னு எனக்கு வெளிப்படுத்துறதுக்கு வழி இல்லை அப்படின்னா அதை விட கொடுமை என்ன இருக்க முடியும்?
எனக்கு வெளிப்படுத்தவே உரிமை கிடையாது இல்ல. அதே மாதிரி எனக்கு என்ன வேணும் என்ன வேணான்றத நீ முடிவெடுக்கிற இடத்துல இருக்கியே. உன்னை ஓட்டு போட்டு உட்கார வச்சுட்டேன்னா எல்லாமே நீ தான் முடிவெடுப்பியா? எங்களை கேட்க மாட்டியா? எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டியா? எவ்வளவு ஒரு கையாலாகாத ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க.
ஆனா
இன்னைக்கு நாம் தமிழர்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு போராட்டத்தை முடக்கிறதுக்கு வந்து ஒரு ஹாலிடே, அவருடைய விடுமுறையை குறைச்சிட்டு வந்திருக்கிறாராம். அவ்வளவு பயம். ஆனா அந்த பயம் வந்து வளர்க்கணும், நம்ம வளர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த விதைய வந்து நம்ம தூவிக்கிட்டே தான் இருக்கணும். அதனாலதான் எப்பவுமே சொல்வேன் நானு, தமிழர்களா இருக்கும்போது நமக்குள்ளார வந்து வன்முறைகளோ என்ன சொல்றது, நமக்குள்ளார வந்து வன்மங்களோ வச்சுக்க கூடாதா. யார் யார் எதிர்க்குன்னா நம்முடையவர்கள் கூட. நம்ம மத்தவங்களை வந்து அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு எல்லாம் சொல்லுவோம். ஆனா நம்ம கூட இருக்கவங்களை வந்து படிச்சு பேசுவோம். தவறாவே இருந்தா கூட அனுசரிச்சு அவங்களுக்கு சரியானதை சொல்ற ஒரு இடத்துக்கு நம்ம வரணுமே தவிர்த்து இன்னுமே வந்து அந்த உள்ளுக்குள்ளாரையே வன்மத்தை வளர்த்துட்டு இருந்தோம்னா நம்மளால வந்து பெரிய அளவுல விடுதலை பெற முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஒற்றுமை மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு. நம்ம ஒற்றுமை மட்டும்தான் பாதுகாப்பு. வேற எது பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு இன்னொரு கேள்வி தோணுது. இப்போ தமிழர்கள் வந்து பெருந்தன்மையா நமக்குள்ள இருக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நம்ம நிறைய இழந்திருக்கிறோங்கிறதையும் நம்ம தெரிஞ்சாச்சு. இப்ப தமிழர்கள் இங்க இருக்கக்கூடியதுல ஒரு முதன்மையான தலைவர்களா இதுக்கு முன்னாடி உருவாகி அவங்க திராவிடத்தோட இன்னைக்கு அவங்களோட பயணிக்கக்கூடிய ஒருத்தவங்களா இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. அப்படி மாறி இருக்கக்கூடியவங்கள ரொம்ப முதன்மையான ஒருத்தவர் விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவரா இருக்கக்கூடிய ஐயா திருமாவளவன் அவர்கள். அவரு ஒரு கடந்த வாரம் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. அது எவ்வளவு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு உரிமை சார்ந்த ஒரு விடயம். ஆனா அவர் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது ஒரு தமிழ் தேசியம் அப்பதான் நமக்கு வேணும், இதற்கு மேல நம்ம வந்து காத்திருக்க கூடாது அப்படிங்கிறது எனக்கெல்லாம் தோணுச்சு. உங்களோட பார்வையில உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த கர்நாடகா விசிகாவா அங்க போராடும், தமிழ்நாட்டுல தமிழ்நாடு விசிகா போராடுங்கிறப்போ?
அவரு போன வாரம் பேசினதுனால எனக்கு எதுவும் தோணுச்சுன்றதுலாம் கிடையாது. எனக்கு ஆக்சுவலா வந்து சில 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 பேர் வந்து நான் தொடவே மாட்டேன், பேசவே மாட்டேன் அவங்கள பத்தி. நான் யாரை பத்தி பேசுவேன் அப்படின்னா, நான் பெருமிதம் கொள்ளும் எனக்கு வந்து இவங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க அப்படின்றவங்களை பத்தி மட்டும் தான் நான் பேசுவேன். நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணிருந்தீங்க, ரொம்ப திரும்ப அவர்களை பத்தியும் பேச மாட்டேன், அன்புமணி அவர்களை பத்தி பேச மாட்டேன், இந்த சவுக்கு சங்கர் பத்தி பேச மாட்டேன், பல பேர் நான் பேசவே மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் கிட்ட உண்மைத்தன்மை கிடையாது. அவங்க எடுக்கும் கருத்தியல்ல வந்து அவங்க உறுதியானவர்கள் கிடையாது. இதை நம்ம வந்து பல வருடங்களா பார்த்துட்டு இருக்கோம்.
பல வருடங்களா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தனக்கான ஆதாயத்தை தேடுறவங்களா இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள்ல நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய பேச்சு வீரியமா இருந்தாலும் அவர்களோட பயணிக்கிறவர்கள் வந்து அவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க பாரு, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் அவங்க இருந்ததில்லை. அவங்களுடைய கருத்தியல் கூட இருந்ததில்லை. அப்போ நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னா நம்மளுடைய இழப்பை பேசுறோம்.
இல்ல நம்மளோட உண்மைய அம்பலப்படுத்தணும்ல. அந்த துரோகத்த அம்பலப்படுத்தணும்ல.
ஆமா, இவங்கெல்லாம் இல்ல இப்ப அன்புமணி அவர்கள் வந்து எப்போ கூட்டணி பிஜேபியோட வச்சாங்களோ அவங்க இடத்துலயே அவங்களுக்கு அந்த மரியாதை போயிருச்சு.
அதுக்காகவாவது நம்ம அத பேசியே ஆகணும்.
எப்பவுமே நான் இதுதான் சொல்லுவேன், குற்றம் உள்ளவர்கள், அதாவது சுயநலம் மிக்கவர்கள் ஏதோ ஒரு இடத்துல எக்ஸ்போஸ் ஆயிருவாங்க.
ஆ.
நம்ம என்ன நினைக்கிறோம், கடைசி வரைக்கும் மூடி மறைச்சிடலாம்னு நினைக்கிறோம்ல, அப்படிலாம் கிடையாது. இப்ப இன்னைக்கு மோடியா எந்த அளவுக்கு வந்து பயத்தோட இருக்காருன்றதை நம்ம பாக்குறோம்.
ஆமா.
அவருடைய பேச்சுல நம்ம பாக்குறோம், அமித்ஷாவுடைய பேச்சுல பாக்குறோம், ஏன் அண்ணாமலை அவருடைய பேச்சுலயே பாக்குறோம்.
பார்த்தோம்.
சோ எது உண்மை தன்மை உள்ளதோ, எது வந்து நேர்மையா இருக்கோ, அது வந்து என்னைக்கு இருந்தாலும் அது நிற்கும். அதனால நம்ம அந்த ஒரு பார்வையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர்த்து இவங்களெல்லாம் பார்த்து இவங்க ஏன் இப்படி, அவங்க ஏன் அப்படி, அவங்க நமக்கு பின்னடைவு தான். காலம் வந்து எல்லாருக்குமே, அத நம்ம என்ன சொல்றோம், சீமான் அன்னைக்கிட்ட காலம் கையளிச்சிருக்குன்னு சொல்றோம் இல்லையா? காலம் வந்து திருமாவர்களுக்கும் கையளிச்சது,
ஆமா. அண்ணனே நெறைய இடத்துல சொல்லியிருக்காங்க.
அன்புமணி அவர்களுக்கும் கையளிச்சது.
அவர பார்த்து தான் நான் அவரோட பயணிச்சது தான். என்னோட ஆசிரியர் தான் அவருன்னு.
காலம் வந்து உங்களுக்கும் எனக்கும் கூட சில விஷயங்களை கையளிக்கும். ஆனா நம்ம செய்ய போறோமா செய்யலையா அப்படிங்கறதுதான் நம்மளுடைய இது.
<unintelligible>
இந்த இடத்துல நான் வந்து சுயநலமா இதை நான் எனக்கான ஒரு விஷயமா நான் பயன்படுத்திப்பேன்னா, இல்ல வந்து எந்த நோக்கத்துக்காக இந்த பாதையை நான் தேர்ந்தெடுத்தேனோ அந்த நோக்கத்துக்காகவே நான் நடந்துகிட்டு இருப்பேன் நான் இறுதி வரைக்கும்ங்கிறது தான் நம்ம கையில இருக்கு. அப்போ அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க ஒரு வலைதளம் நடத்துறீங்க, இப்ப நானுமே ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ இந்த வலைதளத்தினுடைய இது என்ன, எவ்வளவு ரெவென்யூ வருதா, எவ்வளவு தூரத்துக்கு நம்ம பாப்புலாரிட்டி, அது கிடையாது.
பார்த்தேன்.
எந்த அளவுக்கு நம்மளுடைய கருத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும், எத்தனை பேருக்கு சேர்க்க முடியும், எத்தனை மாற்றத்தை கொண்டு வர முடியும், என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு எவ்வளவு பாதுகாப்பை நான் வந்து இன்னும் உறுதி செய்ய முடியும். இன உணர்வு வந்து தவறான உணர்வு கிடையாது. மத உணர்வு மாதிரி, சாதி உணர்வு மாதிரி தவறான ஒரு உணர்வு கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது, வெஞ்சன்ஸ், வன்மமா காட்டும் போது இனவெறி, சாதி வெறி, மதவெறி, இனவெறின்னு சேர்த்துருவாங்க. நான் இனவெறி கொண்டு இன்னொருத்தனை அழிச்சேன்னா தான் அது வந்து தவறு,
இனவெறி. அது இனவெறி.
அது இனவெறி.
ஈழத்துல நடந்தது இனவெறி. ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிறது நம்ம பெருந்தன்மையால இருக்கிறோம்.
நம்மளது வந்து இனவெறி கிடையாது. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் வந்து இனவெறி கிடையாது. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் வந்து என்னுடைய இன விடுதலை. நான் இன விடுதலைக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க இன விடுதலைக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுல என்ன கிடைச்சிட போகுது உங்களுக்கு, எனக்கும் என்ன கிடைச்சிட போகுது?
அந்த நிம்மதி, சரியான விஷயத்துக்கு நம்ம நிக்கிறோங்கிற ஒரு என்ன சொல்றது, படுத்த தூக்கம் வரணும்ல.
ஆமா.
தவறானதை செஞ்சுட்டு எப்படி தூக்கம் வரும்? அப்ப அந்த இடத்துலதான் நம்ம ஆமா, நான் எப்பவுமே சொல்லுவேன், I don't carry any heavy stuff.
குத்தமில்ல நெஞ்சு குறுகுறுன்னு இருக்கும்பாங்க. ம்.
அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நானு நமக்கு ஹெவியா எதுவும் கிடையாது. அப்போ என்ன நோக்கம், அந்த நோக்கத்தை ஒவ்வொரு தமிழரும் உணரணும். இந்த திராவிடம் சுமக்கும் தமிழர்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க திராவிடத்தை சுமக்கிறதுனால என்ன பலன் அடைஞ்சீங்க, அதை யோசிக்கணும்.
தமிழ்நாடு முன்னேற்றமான மாநிலமா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. மற்ற மாநிலத்தோட ஒப்பிடும்போது. திராவிட முதல்வர் சொல்றாரு, அவருடைய மகன் சொல்றாங்க, சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க. எல்லாத்துலயுமே பெண்கள் தான் முக்கியமா பெண்கள் தன்னிறைவு அடைஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம ஆட்களே சொல்லுவாங்க. ஆக்சுவலா
ரூ. 1000 குடுக்குறோம். உங்களுக்கு வருதாக்கா?
என்னால அந்த பக்கம் கூட திரும்ப. ஆனா இது வந்து ஒரு திமிருன்னு சொல்றது கிடையாது. எனக்கு எப்பவுமே இலவசங்கள் மேல பிடிப்பு கிடையாது. அதே மாதிரி சலுகைகள் எல்லாம் தேட மாட்டேன் நான். என்னமோ அது ஒரு பழக்கமாவே ஆயிடுச்சு. எதையுமே நான் எதிர்பார்த்து யார்கிட்டயும் போய் நிக்க மாட்டேன். ரொம்ப சிரமமான காலம் ஒண்ணு நான் கடந்து வந்தேன். ஆக்சுவலா வந்து அதுதான் என்னைய ரொம்பவுமே உறுதியாக்குச்சு. கள சூழல், நம்மளுடைய பொருளாதாரம் வந்து சரியா இல்லைன்னா அதுக்கு காரணிகள் என்னங்கிறது வந்து தெளிவா புரிய ஆரம்பிச்சு. வாழவே முடியாத ஒரு சூழல் கூட நான் போயிருந்தேன். 2009ல நான் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இருந்தேன். கிட்டத்தட்ட வந்து 6-8 வருடங்களுக்கு மேல வந்து ஒரு பெரும் மன உளைச்சலும், என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு தொழிலதிபரா ஆகணுங்கிறதான் என்னுடைய கனவு. ஆனா ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்த ஒரு பெண் அதுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறதுக்கு அத்தனை விஷயங்களும் நடந்தது. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது நமக்கு தெரியல, எது தேவையில்லைன்றது தெரியல. அப்ப அந்த இடத்துல வந்து அரசியல் படுத்த முடியாம நம்ம தவிக்கிறோம். அரசியல் படுத்துவதே தவறுங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் தெரியுமா? இப்ப இந்த இந்த என்ன சொல்ற, நாம் தமிழர் அண்ணன் சீமானுடைய சாதனைன்னு ஒண்ணு நான் சொல்லுவேன் அப்படின்னா, அதாவது முதல் சாதனை நான் சொல்லுவேன் அப்படின்னா, இன்னைக்கு மக்களை அரசியல் படுத்தி
உண்ம. உண்ம. அக்கா, இறுதியா ஒரு கேள்வி. 2024 தேர்தல் முடிவு அடைஞ்சிருச்சு. முடிவுகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி 26 வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல் இந்திய தேசியமா, தமிழ் தேசியமா, திராவிடமா என்கிற மும்முனை போட்டியோட ஒரு பெரிய ஒரு போர் நடக்குவதற்கான வாய்ப்புகள் ஏறத்தாழ உறுதி. அதுதான் நடக்க போகிறது.
உறுதி அது.
இதுல தமிழ் தேசியத்தை நோக்கி தமிழர்கள் எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை கொடுக்க போறாங்க உங்களோட பார்வையில?
ஆக்சுவலி நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கவனமா வேலை செய்ய வேண்டிய நேரம் இது.
எல்லாத்தையும் ஒரு விளையாட்டா எடுத்துக்கவும் கூடாது. அதே மாதிரி எல்லாம் பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலும் இருக்கக்கூடாது. அடிக்கடி சொல்றோம், அண்ணா அடிக்கடி சொல்ற மாதிரி அறிவாயுதம் இப்பதான் நமக்கு தேவை.
அறிவாயுதம்.
ஏன்னா இது ஒரு போர் அப்படிங்கிற போது அறிவோட நம்ம வந்து அதை அணுகணும்.
போர்.
யுக்திகள், we need to have strategy. யுக்திகள் கண்டிப்பா இருக்கணும். இப்ப நீங்க யூடியூபர் அப்படிங்கிற போது நீங்களுமே வந்து, ஏன்னா உங்களால வந்து பல பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். எல்லாரும் பேசுற விஷயங்கள் நம்ம பேசக்கூடாது. பிரெயின் வாஷ் பண்ற விஷயம் பேசாததா பேசணும்.
பேசாத விடயத்த
அதாவது ஒரு விஷயத்த தொடுறதுக்கு பேசுறதுக்கு பயப்படுறாங்க பாருங்க, அதை நம்ம பேசணும்.
ஆ. பயப்படுறாங்க.
ஒருத்தர் பேசும்போது அது எதிரா மாறுது. பல பேர் பேசினா ஒரு கருத்தை நம்ம பல பேர் பேச பலமா மாறும்.
அதுவே பலமா மாறி. பலமா மாறி.
அப்ப அதுதான் நம்மளுடைய, அதாவது we have to unite. இப்போ ஊடகவியலாளர்கள் எல்லாருக்குமே ஒரு லிங்க் இருக்கணும்.
ஆமா. ஏதோ ஒரு விதத்துல தொடர்புல இருக்கும்.
பல பல ஆமா, கள போராளிகள் ஒரு லிங்க்ல இருக்கணும். அந்த கள போராளிகள் என்ன பண்ணுவாங்க, நீங்களும் நானும் போய் களத்துல நிக்க முடியுமா? நான் நிக்க முடியாது.
நம்ம கிடைக்கிற நேரத்துல நம்ம போய் களத்துல நிற்போம். இடைப்பட்ட நேரத்துல நம்ம ஊடக ரீதியா எந்த அளவுக்கு கருத்துக்கள், அது அந்த வேலைய தொடரலாம்.
ஆமா, நீங்க உங்களுடைய நிலைக்கு நீங்க போங்க. எனக்கு வந்து களம் வந்து என்னால முடியும் போதுதான் போக முடியும். அப்போ எனக்கு இந்த களத்துல இருக்கிறவங்க வந்து தகவல் கொடுக்குறாங்க.
ஆமா.
அப்போ நம்ம வந்து சரியான விஷயங்களை நம்ம பேச முடியும். So we have to network with each other. நம்மளுடைய இப்ப நாம் தமிழர் அரசியல்னு இருக்கு, தமிழ் தேசிய அரசியல்னு இருக்கு. அப்ப அந்த அரசியல் வந்து எவ்வளவு வந்து முக்கியமானது அப்படிங்கறத வந்து நம்ம ஒரு டேட்டா பேஸோட நம்ம பேசணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த 2024 தேர்தலினுடைய முடிவுகள் வரும் பாருங்க, அது வந்து ஒரு ஆட்டத்தை உண்டு பண்ணும். இப்ப இன்னைக்கு வந்து ஸ்டாலின் நீங்க போராட்டத்தை நிறுத்தணும்ன்றதுக்காக வந்துட்டாரு பாருங்க.
வந்துட்டாரு.
அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த 3 பேர் நீங்க சொல்றீங்கல்ல, அதிமுக, திமுக, பாஜக கூட்டணி சேர்ந்து, வெளிப்படை கூட்டணி கிடையாது, தமிழ் தேசியத்தை முறியடிக்கிற கூட்டணி சேரும்.
மறைமுக கூட்டணி. முடியும். இப்ப நீங்க சொல்ற அந்த ஒற்றை குரல்ங்கிறது தமிழர்களை விட எதிராளிகள்ட்ட அதிகம் இருக்குதுன்னு சொல்றீங்க.
எப்படி? ஆமா, இதை ஒழிச்சு முடிக்கிறதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அந்த இடத்துல?
திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு.
அப்போ நம்ம ஏன்னா நம்மளுடைய உரிமை பாதுகாப்பு. இதை நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்க. உன் இனத்தை நீ பாதுகாக்கணும் தானே. இப்ப எங்களுடைய இதுல எழுத்துல வந்து என்ன சொல்லியிருக்கு, உன் இனத்தானே உன் தலைவனாக்குவாய்ன்னு சொல்லியிருக்கு.
தெளிவா சொல்லியிருக்காங்க.
தெளிவா பைபிள்ல இருக்கு. நான் விவிலியம் எடுத்து நான் படிக்கிறேன், நான் வந்து வேற்று மதத்தை நான் பின்பற்றுறேன்னா கூட அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறது வந்து உன் இனத்தானே உன் தலைவன் ஆக்குவாய். அதே மாதிரி இந்த கத்தோலிக்க இதை ஃபாலோ பண்றவங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பழக்கத்துக்கு போக மாட்டாங்க. அந்தந்த இனத்துக்கு ஏற்ற பழக்கத்துலதான் எல்லா முறைகளுமே இருக்கும்.
ஆ.
வாழ்வியல் முறைகள் எல்லாமே வந்து நான் எந்த இனத்துல பிறந்திருக்கேனோ அந்த இனத்துல இருந்துதான் இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ அது அது தெளிவா இருக்குல்ல. அப்போ ஒவ்வொரு தமிழனும் வந்து உண்மையிலேயே இறை பயம் இருக்கு. இல்ல எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல, இயற்கை மீதுதான் நம்பிக்கைன்னா, இயற்கையும் உன்னை ஒரு இனத்துலதான் பிறக்க வச்சிருக்கு.
ஆமா.
அதை உடைக்காத.
இன்னைக்கு இயற்கை தான் பல பேர வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்குது. ஒண்ணும் சொல்ல முடியல.
ஆமா. ஆமா. அந்த இயற்கை தான் உன்னை ஒரு இனத்துல பிறக்க வச்சிருக்கு. இந்த இனத்துல பிறந்து, இந்த இனத்தை பாதுகாக்க செய், இந்த இனத்துக்கான இடத்தை உறுதி செய், இந்த இனத்துக்கான என்ன சொல்றது, ஆரோக்கியத்தை எல்லாத்தையும் எல்லாத்தையும் உறுதி செய்யுன்னு சொல்லி குடுத்திருக்கு.
அதிகாரத்த உறுதி செய்து.
உனக்கு ஒரு நிலப்பரப்பு குடுத்திருக்கு. அப்போ நீ வந்து அதுக்கு உண்மையா இருக்கணும். இன்னும் வந்து திராவிடம், எனக்கு திமுக இது செஞ்சுச்சு, அதிமுக. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க தெரியுமா? மற்ற மாநிலங்களை விட நம்மளுடைய மாநிலம் வந்து சிறப்பா இருக்குன்ட்டு. நான் என்ன சொல்வேன் தெரியுமா? நம்ம வந்து பல்லாண்டு காலம் வந்து இருந்த பூர்வீக மண் இது.
ஆ.
கலாச்சாரத்துல இருந்து, பண்பாட்டுல இருந்து, அறிவியல் எல்லாத்துலயுமே வந்து சிறந்து விளங்கிய ஒரு மண் இது. இப்படிப்பட்ட ஒரு மண் வந்து யாரோட நம்ம கம்பேர் பண்ணணும்? ஜெர்மனி, ஜப்பானோட கம்பேர் பண்ணணும். யூபி, மகாராஷ்டிராவோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அவ்வளவு பழமைவாதிகள், பழமையானவர்கள்.
நம்ம நாட்டுக்குள்ள நம்ம ஒப்பிடக்கூடாது. வேற பெரிய நாடுகளோட ஒப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம இருந்திருக்கணும்.
ஒப்பிடக்கூடாது.
ஆனா கெடு வாய்ப்பா இல்ல.
இருந்திருக்கணும். இல்ல. அப்ப இத வந்து நம்ம வந்து நம்மளுடைய மனதுல உறுதிப்படுத்திக்கணும். இதுதான் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே சிந்திக்க வேண்டியது.
மீண்டும் அடுத்த முறை நம்ம சந்திப்போம். உங்களுடைய தமிழ் தேசிய செயல்கள், உங்களுடைய கருத்துக்கள் இன்னும் நிறையா ஊடகத்தின் மூலியமாக போய் சேரணும். உங்களோட பணிகள் சிறக்க தம்பியோட அன்பு வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.